Welcome to Sai Sri Fashion Madurai. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து ஒரு மாடல் கழுத்து தான் பார்க்க போகிறோம். அதை எப்படி வந்து ஈஸியாக போடுறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ பாருங்கள், நம்மக்கிட்ட அதாவது கைக்கு எடுத்தது போக மீதி வந்து இந்த ரெண்டு பார்டர் தான் இருக்குது நம்மகிட்ட மீதி. இதை வச்சு நம்ம எப்படி வந்து கழுத்துக்கு மாடல் கொடுக்கலாம் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு வந்து நம்ம தேவை வந்து நம்ம கேன்வாஸ் வேணும். பேப்பர் கேன்வாஸ் வந்து நமக்கு தேவையான அளவு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுட்டு இப்போ இந்த ப்ளவுஸுக்கு வந்து நமக்கு கழுத்தோட அகலம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டே முக்கால் இன்ச்சு அவங்களுக்கு. அந்த ரெண்டே முக்கால் இன்ச்சை வந்து நம்ம மேலே ஒரு மார்க் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு உயரம் வந்து எட்டு இன்ச்சு தான். ஆனால் நம்ம வந்து ஒரு அரை இன்ச்சு சேர்த்துக்கிறோம். ஏன்னா நம்ம கீழே வந்து கொஞ்சம் மாடல் வந்து இறங்கி இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால் ஒரு அரை இன்ச்சு வந்து நம்ம இறக்கிக்கலாம். இப்போ அதை வந்து கீழே பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு ரெண்டே கால் இன்ச்சு வந்து கேப் இருக்கிற மாதிரி எடுத்துக்கோங்க. இதை வந்து ஒரு பாக்ஸாக போட்டுக்கலாம். அதாவது ரெண்டே முக்கால் இன்ச்சு நம்ம மேலே வரைஞ்சிருக்கோம் பார்த்திங்களா, அந்த மார்க் பண்ணதை வந்து கரெக்டாக வந்து நம்ம எப்பயும் நம்ம கழுத்து எப்படி வரைவோமோ அதே மாதிரி மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ மேல் பக்கம் வந்து நம்ம அகலிக்கக்கூடாது. மேலே வந்து அதே ரெண்டே முக்கால் தான் இருக்கணும். கீழ்பாகம் வந்து நமக்கு ஒரு அரை இன்ச்சு கூட, நமக்கு வந்து இன்னும் ஒரு அரை இன்ச்சு சேர்த்து க முக்கால் இன்ச்சுனாலும் வைக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இவங்களுக்கு வந்து கழுத்தகலம் வந்து கொஞ்சம் அகலமெல்லாம் ப விரும்ப மாட்டாங்க. அதனால் நான் வந்து ஒரு அரை இன்ச்சு மட்டும் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி கோடு போட்டு எடுத்துகிட்டு ஒரு ஒன்றரை இன்ச்சுக்கு நான் எங்கேருந்து மார்க் பண்ணுறேன்னு பாருங்கள். இங்கேருந்து வந்து ஒரு எண் ஒன்றரை இன்ச்சுக்கு வந்து ஒரு மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து இதை ஒரு அரை இன்ச்சு இருக்கிற மாதிரி நான் எப்படி வளைவு போடுறேன்னு பாருங்கள். அந்த மாதிரி வளைவு போட்டுக்கோங்க. மேலே வந்து போக போக வந்து சின்னதாக இருக்கணும். மேலே வந்து ஒரு நம்ம தையலுக்காக ஒரு பாந்த அளவுக்கு வந்து ஒரு கோடு போட்டுக்கோங்க. அந்த இடத்துல வந்து நேராக தான் வரணும். அந்த மாதிரி வந்து அந்த முனியில் வந்து நான் எப்படி வரைஞ்சிருக்கேன்னு பாருங்கள். அது மாதிரி வந்து வரைஞ்சிக்கோங்க. இப்போ கீழே பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு அரை இன்ச்சு மட்டும் நான் மார்க், ஏன்னா அந்த இடம் வந்து ஒடுக்கமாக வருது பார்த்தீங்களா, அதனால் வந்து சும்மா ஒரு அரை இன்ச்சு மட்டும் தள்ளிட்டு இதை வந்து ஒரு மூணு பிரிவாக பிரித்து நான் அந்த மாதிரி வளைவு போடுறேன். ரெண்டு வளைவு போட்டாலும் நல்லா தான் இருக்கும். நான் வந்து இதில் மூணு வளைவு போடுறேன். இந்த மாதிரி வந்து கரெக்டாக மூணாக பகிர்ந்துக்கிட்டு ஒரு வளைவு போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை இன்ச்சு இருக்கிற மாதிரி ஒரு மார்க் பண்ணிவிட்டு அங்கேருந்து வந்து அப்படியே வர வர கொஞ்சம் நான் ஒரு கால் இன்ச்சு நகண்டு ஒரு கீழே வந்து அந்த முக்கோணம் வருது பார்த்திங்கன்னா, அந்த இடத்துல வந்து ரெண்டு இன்ச்சு இருக்கிற மாதிரி ஃபஸ்ட்டு ஒரு நான் எப்படி வளைவு வரைகிறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி வந்து வளைவு போட்டு வச்சுக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து ஒரு நேராக ஒரு கோடு போட்டுட்டு அதை வந்து ஷார்ப்பாக இருக்கணும். அப்போ தான் வளைவு வந்து கரெக்டாக அந்த இடத்துல நிற்கும். அதுக்கு தான் இப்போ இந்த இடத்த வந்து லேசாக வந்து ஒரு வளைவு மாதிரி வரைச்சிக்கோங்க. இப்படியேவும் நம்ம அந்த முனியில் வந்து அந்த முக்கோணமாக இருக்கிற மாதிரியும் போடலாம். இப்போ இந்த மாடலுக்கு கொஞ்சம் அந்த வளைவை வளைஞ்சோம்னா இன்னும் கொஞ்சம் அழகாக இருக்கும். அதுக்கு தான் அந்த இடத்துல வந்து வளைவு வரைஞ்சிருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம்.
இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. அடுத்து பார்த்திங்கன்னா இந்த இந்த ஒரு மேலே வந்து ஒரு தையல் போடுவோம் பார்த்திங்களா, இப்போ அந்தளவுக்கு வந்து விட்டுருங்க. ஏன்னா அந்த இடத்த கட் பண்ணோம்னா நமக்கு வந்து வச்சு அடிக்கும் போது கொஞ்சம் கழுத்து அகலிக்கிற மாதிரி இருக்கும். இதுனா வந்து அகலாது, அப்படியே வந்து நம்ம தைக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அதுக்கு தான் மேலே வந்து கட் பண்ணாமல் இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம கரையில் வந்து வச்சு பார்த்துக்கோங்க ஃபஸ்ட்டு நமக்கு சரியாக இருக்கான்னு. இப்போ எனக்கு பாருங்கள் கொஞ்சம் வந்து கம்மியாக இருக்குது. அந்த பச்சை கலர் வருது பார்த்திங்களா, அந்த இது வந்து நமக்கு கரபாகமாக வந்தால் தான் நல்லாயிருக்கும். இது நடுவில் வந்தால் நல்லா இருக்காது. அதனால் என்ன பண்ணிவிட்டேன் நான் கொஞ்சோண்டு வந்து கீழே வந்து ஒரு ரெண்டரை இன்ச்சு அளவுக்கு நான் வந்து ஒரு ஒட்டு கொடுக்குறேன். இப்போ அதை வந்து அதுக்குமே நமக்கு துணி இவ்வளோ தான் இருக்குது. அதனால் கரெக்டாக என்ன பண்ணிட்டேன், வச்சுட்டு ஒரு அரை இன்ச்சு வந்து மடிச்சு அடிக்கிறதுக்கு விட்டுட்டு கீழே இருக்க அந்த கொஞ்சோண்டு பீஸை எடுத்து கரெக்டாக வந்து ஒரு ரெண்டுக்கு ரெண்டு ரெண்டரை இருக்கிற மாதிரி சதுரமாக கட் பண்ணி எடுத்துகிட்டு நம்ம அதை வந்து ஜாயின் பண்ண போகிறோம். இப்போ இதை வந்து இந்த மாதிரி ரெண்டு பக்கமும் வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கோங்க. அது மாதிரி நம்மளோட சேனலை வந்து இப்போ மொத மொதல் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நிறைய வந்து கட்டிங் வீடியோ, ஸ்டிச்சிங் வீடியோலாம் போட்டிருக்கேன். அதாவது புதுசாக பழகுறவங்களுக்கும் தெளிவாக தெரிகிற மாதிரி நான் வீடியோ வந்து போட்டிருக்கேன். அதனால் நீங்கள் வந்து சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ப்ளேலிஸ்ட்டில் போய் பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து தவறாமல் பாருங்கள். நான் கண்டிப்பாக வந்து உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லி கொடுத்துருக்கேன். இப்போ பாருங்கள், இந்த கேன்வாஸை வந்து கரெக்டாக நம்ம சென்ட்ரு பாயிண்ட் பார்த்து வச்சுக்கோங்க. வச்சுட்டு நம்ம ஒரு மேலே வந்து ஒரு ரெண்டு குண்டு பின் குத்திட்டோம்னா தைக்கும்போது உங்களுக்கு நழுவாமல் இருக்கும். அதுக்கு தான் இப்போ வந்து ஃபஸ்ட்டு சைடில் கழுத்து வந்து ஒரு அமுக்கடி போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம அந்த சைடு வந்து அடிக்க போகிறோம். அதாவது அந்த பிசுறு இருக்குது பார்த்திங்களா, அதை பூரா மடித்து அடிக்க போகிறோம். அதுக்காக வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு இந்த இடத்த அடிச்சுக்கிட்டிங்கன்னா தான் கொஞ்சம் நழுவாமல் இருக்கும். அதுக்கு தான் ஒரு இடம் வந்து முனியில் ஒரு தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ தையல் போடாமல் நம்ம சைடில் அடித்தோம்னா கொஞ்சம் உங்களுக்கு சிரமமாக இருக்கும். அதுக்காக தான் முதல்ல வந்து க கழுத்தை வந்து பதிச்சு எடுக்கிறது. இப்போ கழுத்தை பதிச்சு எடுத்தாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ஒரு அரை இன்ச்சு இருக்கிற மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதை வந்து நம்ம பிசுறு தெரியாமல் மடித்து அடிக்க போகிறோம். அதுக்கு தான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துகிட்டு அதையுமே இந்த மாதிரி கொதவு போட்டுக்கோங்க. கரெக்டாக வந்து அந்த கேன்வாஸ் இருக்குது பார்த்திங்களா, கேன்வாஸ் பக்கத்தில் மட்டும் கொதவு போடணும். கேன்வாஸை தாண்டி போயிடக்கூடாது, அப்புறம் வெளியில் வந்து பிசுறு தெரியும். அதுக்கு தான் இப்போ பாருங்கள் நான் எப்படி மடித்து அடிக்கிறேன்னு. இந்த மாதிரி கொதவு போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா உங்களுக்கு மடிக்கும் போது அந்தந்த இடத்துல வந்து அந்த நம்ம கொதவு போட்டிருக்கோம் பார்த்திங்கன்னா அந்த துணி வந்து உங்களுக்கு விரிஞ்சு கொடுக்கும். தேவையான அளவு நம்ம உள்ளுக்க சுருக்கவும் செய்யலாம், விரிக்கவும் செய்யலாம். அதுக்கு தான் அந்த கட் பண்ணுறது. கட் பண்ணாமல் அடித்தோம்னா இந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ஃபினிஷிங் வந்து வராது. இப்போ கரெக்டாக வந்து நம்ம முனி தையலாக போட்டு எடுத்துக்கிட்டோம். அவ்வளோதான். இப்போ குண்டு பின்னை வந்து ரிமூவ் பண்ணிடலாம்.
இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா பேக் சைடு வந்து அடித்து தான் திருப்ப போகிறேன். ஏன்னா இது கொஞ்சம் துணி வந்து திக்கான துணி, அதனால் வந்து நான் லைனிங்கை வந்து அடித்து தான் திருப்பியிருக்கேன். இந்த மாதிரி அடித்து திருப்பும் போது உங்களுக்கு பின்னன் பக்கம் பின்பக்கம் பார்த்திங்கன்னா ஒரு தையல் தான் தெரியும், நீட்டாகவும் இருக்கும். இப்போ வந்து நம்ம ஷோல்டர்லேருந்து ஒரு ரெண்டாக மடிச்சுட்டு கீழே வந்து மடிச்சு அடிப்போம் பார்த்திங்களா, கீழே வந்து நம்ம டாட் பிடிப்போம் பார்த்திங்களா, அந்த டாட்டை வந்து நம்ம முதலே வரைஞ்சிக்கிட்டோம்னா மாடல் வச்சதுக்கப்புறம் நம்ம மடக்கிறது கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அதுக்கு தான் நான் வந்து முதலே மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். இந்த மாதிரி நீங்கள் மார்க் பண்ணி எடுத்துக்கோங்க, இது கொஞ்சம் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ சுற்றி வந்து நம்ம அடிச்சுட்டு கட் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம நடு சென்ட்ரு பாயிண்ட் இருக்குது பார்த்திங்களா, அந்த சென்ட்ரு பாயிண்ட்டை வந்து நீங்கள் லைட்டாக வந்து கோடு போட்டு வச்சுக்கோங்க. நம்ம மாடலை வைக்கும்போது கரெக்டாக சென்ட்ரு பாயிண்ட்டு போட்டு வை பார்த்து வைக்கணும், அதுக்கு தான். இப்போ அதே மாதிரி கழுத்து அகலத்துக்கும் நம்ம ரெண்டே முக்கால் இன்ச்சுக்கு நம்ம ஏற்கனவே மார்க் பண்ணியிருக்கோம். அது தெளிவாக தெரிகிற மாதிரி ரெண்டு பக்கமும் வந்து ஒரு டாட் மார்க் வந்து பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம தச்சு வச்ச மாடல் இருக்குது பார்த்திங்களா, அதையுமே சென்ட்ரு பாயிண்ட் நம்ம மார்க் பண்ணியிருக்கோம் பார்த்திங்களா, அந்த சென்ட்ரு பாயிண்ட் வந்து மேலேயும் கீழேயுமே அதே மாதிரி கரெக்டாக வந்து சென்டரில் இருக்கா அப்படின்னு சொல்லி ஒரு தடவை பார்த்துட்டு நீங்கள் வந்து இந்த மாதிரி பின்னு குத்தி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் நழுவாமல் உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். அதுக்கு தான். இப்போ நடு சென்டர்லையுமே அதை ரெண்டு பக்கமும் கழுத்துக்கு வந்து ஒரு ரெண்டு குத் பின் குத்திட்டு கீழே அதே மாதிரி அந்த சென்டர் வச்சு ஒரு பின் குத்திட்டிங்கன்னா கொஞ்சம் நழுவாமல் கரெக்டாக வந்து நம்ம வைக்கிற பொசிஷனில் அப்படியே வரும். இப்போ பாருங்கள், மேலேயுமே பார்த்திங்கன்னா நம்ம அந்த கொஞ்சோண்டு வந்து கட் பண்ணாமல் இருக்கிறதுனால நமக்கு அகலிக்காமல் கரெக்டாக நமக்கு என்ன தேவையோ அந்த அளவுக்கு வந்து மேலேயும் இருக்கும். அதுக்கு தான் இப்போ ஃபுல்லாக வந்து நம்ம முனி தையலாக போட்டு எடுத்துக்கலாம். இப்போ கேன்வாஸில் வந்து எப்பயுமே ஓரளவுக்கு முனி தையலாக போட்டால் தான் உங்களுக்கு அப்படியே வந்து நம்ம மாடல் திருப்புறதுக்கு வசதியாக இருக்கும். அதுக்கு தான் கரெக்டாக முனியில் தையல் போடுங்க. இப்போ போட்டு எடுத்தாச்சு. இப்போ ஃபுல்லாக வந்து நம்ம கழுத்தை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். அது மாதிரி நம்ம நம்ம வீடியோவில் வந்து ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நான் ரிப்ளை பண்ணுவேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸு இருந்தால் ஷேர் பண்ணி விடுங்க. கண்டிப்பாக வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு கமெண்ட்டும் லைக்கும் தான் நம்மளோட சேனலை வந்து அடுத்தடுத்து கொண்டு போகிறதுக்கு, அடுத்தடுத்து நான் மாடல் போடுறதுக்கு எனக்கு வந்து ஆசையாக இருக்கும். அதுக்கு தான். இப்போ கரெக்டாக வந்து உங்களுக்கு எடுக்கும்போது அந்த வளைவு பார்த்திங்கன்னா சரியாக வரலை அப்படின்னா லைட்டாக வந்து அந்த பின்னு இருக்குது பார்த்திங்களா, குண்டு பின்னு அல்லது ஊசி அந்த மாதிரி வச்சுட்டு லைட்டாக வந்து அந்த வளைவை மட்டும் எடுத்து விட்டுக்கோங்க. ஏன்னா நம்ம கேன்வாஸ் வச்சுருக்கனால கொஞ்சம் ஃபிட்டாக இருக்கும், வெளியில் வர்றது வந்து கொஞ்சம் சிரமமாக இருக்குது. அதுக்கு தான் அந்த வளைவு மட்டும் முனியை லேசாக எடுத்து விட்டுக்கிட்டே நீங்கள் தைச்சிங்கன்னா கரெக்டாக நம்ம போட்ட வளைவு அப்படியே வரும். இது சின்ன வளைவுன்றனால கொஞ்சம் சிரமமாக இருக்குது. இன்னும் கொஞ்சம் பெருசாக வளைவு வந்துச்சுன்னா நமக்கு ஈஸியாக இருக்கும். நமக்கு வந்து பின்னே தேவையில்லை, நம்ம கையிலே வந்து நல்லா நீவி விட்டு தச்சிடலாம். இப்போ பாருங்கள், தச்சு முடிச்சதுக்கப்புறம் எப்படி இருக்குன்னு. இப்போ இதுவுமே வந்து இன்னும் கொஞ்சம் எடுப்பாக தெரியணும் அப்படின்னா நமக்கு வந்து சட்டை வந்து ப்ளைனாக இருந்தது, நம்ம கரையை வச்சோம்னா இந்த நம்ம வைக்கிற கரை வந்து நல்லா தெரியும். ஆனால் இதில் வந்து சட்டை வந்து பூ போட்டிருக்கிறதுனால உங்களுக்கு அந்த அளவுக்கு எடுப்பாக வந்து தெரியலை. அதுக்காக தான் நம்ம வந்து என்ன பண்ணுறோம், நம்ம லேஸ் வைக்கிறோம். லேஸ் வச்சோம்னா நம்ம அந்த சட்டையையும் இப்போ பேக் சைடையும் அந்த கழுத்தையும் கொஞ்சம் பிரித்து காமிக்கும். அதுக்கு தான் இப்போ இதுக்கு வந்து கண்டிப்பாக லேஸ் வச்சா தான் நமக்கு வந்து பிரித்து தெரியும். ப்ளைன்லனா நம்ம லேஸ் வைக்கணுன்ற அவசியம் கூட இல்லை. இப்போ அந்த லேஸையுமே பார்த்திங்கன்னா நம்ம மேலே வைக்கும்போது ஒரு ஃபினிஷிங் கிடைக்கும், கீழே வைக்கும்போது ஒரு ஃபினிஷிங் கிடைக்கும். இப்போ நம்ம வந்து உள் பக்கமாக வைக்கிறோம் பார்த்திங்களா, அந்த மாதிரி வைக்கும்போது உங்களுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் நீட்டாக இருந்துச்சு. அதனால தான் நான் மேலே வைக்காமல் உள் பக்கமாக வந்து ஒரு பாந்தளவு மட்டும் வெளியில் தெரிகிற மாதிரி வச்சுருக்கேன். தச்சு முடித்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா ரொம்ப மாடல் வந்து ரொம்ப அழகாக இருந்துச்சு. இன்னும் கொஞ்சம் என்ன எனக்கு ப்ளைன் ப்ளவுஸில் நம்ம இந்த மாடலை கொடுத்துருந்தோம்னா இன்னும் நல்லாயிருக்கும். ஆனால் எனக்கு கஸ்டமர் வந்து எனக்கு இந்த மாடல் தான் வேணும்னு எனக்கு அனுப்பிச்சிட்டாங்க. அதனால் வேறு வழியில் நம்ம இதை தான் போட்டு போட்டாகணும். இப்போ பாருங்கள், தச்சு முடித்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்குது. நீட்டாக இருந்துச்சு. எனக்குமே பார்க்குறதுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கும் பிடிச்சிருக்கான்னு நீங்கள் வந்து கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வந்து லைக் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து நீங்கள் லைக் பண்ணி கமெண்ட் பண்ணால் தான் நான் அடுத்தடுத்து வந்து இன்ட்ரெஸ்ட்டாக வீடியோ போடுறதுக்கு எனக்கு ஆசை இருக்கும். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.